நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதிலுள்ள அனைத்து பொட்டுக்குட்டிகளும் விற்பனைக்கு. மொத்தம் முப்பத்தி மூணு குட்டிகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் முப்பத்தி ரெண்டு குட்டிகள் பெட்டை குட்டிகளாகவும் ஒரே ஒரு ரா கெடாவும் விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் பதினாறு குட்டிகள் செனை குட்டிகளாகவும் மற்ற குட்டிகள் சனை பிடிக்கும் பருவத்திலையும் இருக்குது. குட்டியோட நிறங்கள்லாம் பாருங்கள், நல்ல கருஞ்சிவப்பு நிறத்தில் இருக்குது. நல்ல கால் தாக்கமான நீட்டுப்போக்கான குட்டிகள். இந்த குட்டிகளை நீங்கள் வாங்க விரும்புனீங்கன்னா அபர்ணா ஆட்டுப்பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகிலுள்ள கரிசல்குளம் என்கின்ற இடத்துல இருக்குது. தொடர்பு கொள்ள வேண்டியவங்க அப்படின்னு பார்த்தோன்னா மகேந்திரன். அவங்களோட தொடர்பு எண் தொண்ணூறு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி ஒம்பது இருபத்தி மூணு எண்பத்தெட்டு என்கின்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். மொத்தமாக எடுக்கும் பட்சத்தில் விலை அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்காங்க.